ஜோதிடத்தை நாடி வந்த அன்பு நேயர்களுக்கு வணக்கமுங்க. எத்தனையோ வீடியோ பார்த்தாலும் இந்த ஒரு வீடியோ உண்மையா கஷ்டப்படுற உங்க வாழ்க்கையை மாற்றப் போகுதுங்க. அப்படி என்ன இந்த வீடியோல இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதல் முறையா பார்க்குறவங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் கொடுத்து ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை சூஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு பதிவும் உங்ககிட்ட வந்து சேருமுங்க. எப்பவுமே ஒரு நல்ல விஷயத்தை தொடங்குவதற்கு முன்னாடி எம் பெருமான் முருகனை மனதார வேண்டிக்கோங்க. நீங்களும் நான் சொல்ற மந்திரத்தை சொல்லிக்கிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு கமெண்ட் பண்ணிடுங்க. ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன். பிரபஞ்சம் இந்த நொடியில் உங்களை சற்று நிறுத்தி எந்த அவசரமும் இல்லாமல் ஆனால் மிகவும் தெளிவாக பேச ஆரம்பிக்கிறது. தனுசு ராசிக்காரர்களே, 2026 தொடங்கி இருக்கிறது. இது இன்னொரு வருடம் வந்துவிட்டது அப்படிங்கிற செய்தி மட்டுமல்லங்க. இது உங்க வாழ்க்கையில நீண்ட காலமா உள்ளுக்குள்ள ஓடிக்கொண்டிருந்த ஒரு தேடலை, ஒரு குழப்பத்தை, ஒரு நிறைவேறாத உணர்வை மெதுவா வெளிச்சத்துக்கு கொண்டு வரும் தொடக்கமுங்க. உங்க வாழ்க்கையை நினைத்து பார்த்தா ஒரு விஷயம் தெளிவாக தெரியும். நீங்கள் எப்போதும் ஒரே இடத்தில் நின்றவர்கள் இல்லை. ஒரே மாதிரி வாழ்க்கை உங்களுக்கு பிடிக்காது. ஏதாவது புதுசு, ஏதாவது வேற ஒரு பாதை, ஏதாவது மாற்றம் வேண்டும் என்ற எண்ணம் எப்போதும் உங்களுக்குள் இருக்கும். அதனாலதான் உங்க வாழ்க்கையில வேலை மாற்றம், இடம் மாற்றம், எண்ண மாற்றம், கனவு மாற்றம் என்று பல விஷயங்கள் நடந்திருக்கலாம். வெளியில பார்த்தா இது சுதந்திரம் போல தெரியும். ஆனா உள்ளுக்குள் நான் உண்மையிலே சரியான பாதையில் தான் போகிறேனா என்ற கேள்வி பல முறை உங்களை தொந்தரவு செஞ்சிருக்குமுங்க. இன்றைக்கு நீங்க கைபேசியை திறந்தாலே, யூடியூபை திறந்தாலே எங்கும் ஜோதிடம் தான். 2026 தனுசு ராசிக்கு பெரிய வாய்ப்புகள், அதிர்ஷ்டம் திரும்பவும், புதிய தொடக்கம், வாழ்க்கை உயர்வு என்று நிறைய வார்த்தைகள். இந்த வார்த்தைகள் உங்களுக்கு புதுசா இல்லை, பல வருடங்களா இதே மாதிரி வார்த்தைகள் தான். ஆனா உங்க வாழ்க்கையை நேர்மையா திரும்பி பார்த்தா அந்த உயர்வு நிலைத்ததாக இருந்ததா, அந்த தொடக்கம் முழுமையா முடிந்ததா என்ற கேள்வி உங்க மனதுக்குள்ள எழுந்திருக்குமுங்க. நீங்க இயல்பாகவே நம்பிக்கை உள்ளவர்கள். எதுவாக இருந்தாலும் நல்லதுக்குத்தான்னு சொல்லி வாழ்க்கையை கடந்து செல்லும் மனநிலை உங்களிடம் இருக்குமுங்க. அந்த நம்பிக்கை தான் உங்களை பல கஷ்டங்கள்ல இருந்து மீட்டு இருக்கும். ஆனா அதே நம்பிக்கை தான் சில நேரங்கள்ல உங்களை அதிகமா அலட்சியமும் பட வைத்திருக்குமுங்க. சில முக்கிய முடிவுகளை பிறகு பார்த்துக்கலாம்னு தள்ளி போடவும் வைத்திருக்குமுங்க. உறவுகள்ல நீங்க மனம் திறந்தவர்கள். யாரை பிடித்தாலும் முழுமையாக நம்புவீர்கள். உங்களுக்கு பிடித்தவர்களுக்காக நிறைய விட்டு கொடுப்பீர்கள். ஆனால் அந்த நம்பிக்கையை சிலர் தவறா பயன்படுத்தி இருக்கலாமுங்க. உங்க நேர்மைய, உங்க எளிமைய, உங்க எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல அப்படிங்கிற மனநிலைய சிலர் உங்களுக்கே எதிராக மாற்றி இருக்கலாமுங்க. அந்த நேரங்கள்ல நீங்க சண்டை போடலைங்க, குறை சொல்லலைங்க, பரவாயில்லை அப்படின்னு சொல்லி அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்தீர்கள். ஆனா அந்த பரவாயில்லை அப்படிங்கிற வார்த்தை உங்க மனதுக்குள்ள எவ்வளவு கேள்விகளை சேர்த்தது என்பது உங்களுக்கே தெரியுமுங்க. நீங்க பல விஷயங்கள்ல ஆரம்ப உற்சாகம் கொண்டவர்கள். ஒரு கனவு வந்தா அதில் முழு ஆற்றலோடு இறங்குவீங்க. ஆனா கொஞ்ச காலம் கழித்து அந்த உற்சாகம் குறையுமுங்க. சின்ன தடைகள் வந்தால் இது எனக்கு இல்லை போல அப்படிங்கிற எண்ணம் வருமுங்க. அதனாலதான் உங்க வாழ்க்கையில பல விஷயங்கள் பாதியிலே நிறுத்தப்பட்டிருக்கலாமுங்க. அது சோம்பேறித்தனம் இல்லைங்க, அது தைரியம் இல்லாததும் இல்லைங்க. அது உங்களுக்குள்ள இருக்கும், இன்னும் நல்லதா ஏதாவது இருக்குமோ அப்படிங்கிற தேடல் தாங்க. உங்க பிரச்சனை அதிர்ஷ்டம் இல்லை அப்படிங்கிறது இல்லைங்க. உங்க பிரச்சனை திறமை இல்லை அப்படிங்கிறதும் இல்லைங்க. உங்க பிரச்சனை நீங்க ஒரு திசையை தேர்வு செய்து அது நீண்ட காலமா நிலைக்க தயங்கியதுதான் உங்க பிரச்சனைங்க. சுதந்திரம் அப்படிங்கிற பெயர்ல வாழ்க்கை உங்களை சிதறடிக்கலாமுங்க. இதை குறை சொல்ல வரவில்லைங்க. இதை புரிய வைக்க தான் இந்த 2026 வருதுங்க. 2026ஆம் ஆண்டு உங்களை கட்டுப்படுத்த வரலைங்க, உங்க சுதந்திரத்தை பறிக்க வரலைங்க. ஆனா ஒரு கேள்வியை தெளிவா உங்களிடம் வைக்க வருதுங்க. நீ இன்னும் தேடிக்கிட்டே இருக்க போகிறாயா, இல்ல ஒரு திசையை தேர்வு செய்து அதில் உன்னை உருவாக்க போகிறாயா? சிதறிய வாழ்க்கையை ஒரு தெளிவான பாதையில கொண்டு வருவதற்கான அழைப்பு. இதுவரை வாழ்க்கையை ஓட்டமா எடுத்துக்கொண்ட நீங்க இனிமே வாழ்க்கையை கட்டி எடுக்க தயாரா அப்படிங்கிற கேட்கிற அழைப்பு தாங்க இது. 2026ஆம் ஆண்டு உங்களிடம் மெதுவாக பேசவில்லைங்க. உங்க மனதுக்குள்ள இருந்த கேள்விகளுக்கு நேரடியா பதில் சொல்ல ஆரம்பிச்சிருக்குதுங்க. உங்க வாழ்க்கையை நிதானமா திரும்பி பார்த்தா ஒரு விஷயம் தெளிவா புரியுமுங்க. உங்க வாழ்க்கை ஒரே கோட்டுல அமைதியா நகர்ந்தது இல்லைங்க. அது எப்போதும் ஒரு தேடலோடு, ஒரு அசைவோடு, ஒரு இதுதான் போதுமா அப்படிங்கிற கேள்வியோடு தான் பயணித்திருக்குமுங்க. இது தற்செயலா நடந்ததல்லங்க. இது உங்களோட இயல்பிலிருந்து உருவான ஒரு வாழ்க்கை முறைங்க. நீங்க ஒரு இடத்துல நின்று வாழும் மனிதர் அல்லங்க. மனதாலும் எண்ணத்தாலும் கனவுகளாலும் எப்போதும் அடுத்ததை நோக்கி நகரும் மனிதர்களுங்க. நீங்க எதையும் மேலோட்டமா எடுத்துக்கொள்ள மாட்டீர்கள். வாழ்க்கை உங்களுக்கு வெறும் வேலை, சம்பளம், உறவு அப்படிங்கிற கட்டத்துல மட்டும் நிற்கவில்லைங்க. இதுக்கப்புறம் என்ன, இதுல அர்த்தம் என்ன அப்படிங்கிற கேள்வி உங்களுக்குள்ள எப்போதுமே இருக்குமுங்க. அதனாலதான் மற்றவர்கள் ஒரு நிலைமையில திருப்தி அடையும் இடத்துல நீங்க அசௌகரியப்பட வேண்டிய ஆரம்பிப்பீங்க. வெளியில பார்த்தா இது நிலையற்ற தன்மையா தெரியுமுங்க. ஆனா உண்மையில இது உங்க உள்ளுக்குள்ள இருக்கிற உண்மையோட தேடலோட விளைவுதாங்க. உங்க வாழ்க்கை பல நேரங்கள்ல மிகுந்த உற்சாகத்தோடு தான் ஆரம்பிக்குமுங்க. புதிய வேலை, புதிய இடம், புதிய உறவு, புதிய திட்டம் எதுவாக இருந்தாலும் நீங்கள் முழு ஆற்றலோடு அதில் இறங்குவீர்கள். இதுதான் என் வாழ்க்கையை மாற்றப் போகுது அப்படிங்கிற நம்பிக்கையோடு ஆரம்பிப்பீர்கள். அந்த ஆரம்பத்துல நீங்க நேர்மையானவர், திறந்த மனசு கொண்டவர், பெரிய கனவு பார்க்கும் மனிதர் அப்படின்னு மற்றவர்களுக்கு தோன்றி இருக்குமுங்க. அந்த பார்வை தவறில்லைங்க. நீங்க உண்மையிலேயே அப்படித்தான். ஆனா காலம் செல்ல செல்ல ஒரு விஷயம் மெதுவா நடக்க ஆரம்பிக்குமுங்க. அந்த ஆரம்பம் உற்சாக குறைய ஆரம்பிக்குமுங்க. காரணம், நீங்க வெளியில தேடிய மாற்றம் உங்களுக்குள்ள உள்ளுக்குள்ள எதிர்பார்த்த நிறைவை தராதுங்க. இது வேற மாதிரி இருக்கும்னு நினைச்ச விஷயம் பழைய சுழற்சிக்குள்ளேயே மாறிக்கொண்டிருக்கிறத நீங்க உணர ஆரம்பிப்பீங்க. அந்த இடத்துலதான் உங்க மனதுல முதல் குழப்பம் உண்டாகுமுங்க. நீங்க சண்டை போட மாட்டீங்க, குறை சொல்ல மாட்டீங்க. ஆனா மனதுக்குள்ள நான் மீண்டும் அதே இடத்துக்கு வந்துட்டேனா அப்படிங்கிற கேள்வி எழும்புங்க. உறவுகள்ல நீங்க சுதந்திரத்தை விரும்புகிறவர்கள். யாராவது உங்களை கட்டுப்படுத்த முயற்சி செய்தா உடனே உங்களுக்கு மூச்சு திணறல் வருமுங்க. அதனாலதான் நீங்க எளிதில உறவுகள்ல முழுமையா சிக்கிக்கொள்ள மாட்டீங்க. ஆனா ஒருவருடன் உண்மையா இணைந்து விட்டால் நீங்க மிக நேர்மையானவராய் இருப்பீர்கள். பொய் நாடகம், முகமூடி இவைகள் உங்களுக்கு பிடிக்காது. அந்த நேர்மை தான் சில நேரங்கள்ல உங்களை காயப்படுத்தி இருக்குதுங்க. காரணம், எல்லோரும் உங்க நேர்மையை ஏற்றுக்கொள்ள தயாரா இருப்பதில்லைங்க. வேலை வாழ்க்கையிலும் இதே மாதிரி தாங்க. நீங்க ஒரே மாதிரியான அர்த்தமில்லாத வேலைகள்ல நீண்ட காலம் இருப்பது உங்களுக்கு சிரமமா இருக்குமுங்க. இதுல நான் என்ன கத்துக்கிறேன், இதுல என்ன வளர்ச்சி என்ற கேள்வி உங்களுக்குள்ள ஓடிக்கொண்டேதான் இருக்குமுங்க. அதனாலதான் நீங்க வேலை மாற்றம் பற்றி அடிக்கடி யோசிப்பீங்க. வெளியில பார்த்தா இது குழப்பமா தெரியுமுங்க. ஆனா உண்மையில இது உங்களோட மன வளர்ச்சியை தேடுவதால் தான் இந்த எல்லாவற்றிலும் ஒரு பொதுவான விஷயம் இருக்குதுங்க. நீங்க வெளியில தேடுகிறீர்கள் சரியான இடம், சரியான மனிதர்கள், சரியான வாய்ப்பு, வாழ்க்கை. ஆனா உள்ளுக்குள்ள ஒரு விஷயத்த நீங்க தாமதமா தான் புரிஞ்சு கொள்றீங்கங்க. எந்த இடமும் எந்த மனிதரும் எந்த வாய்ப்பும் உங்களுக்கு முழு நிறைவை கொடுக்காதுங்க. நீங்க உள்ளுக்குள்ள நிலை பெறாத வரை, அந்த உண்மை புரியாத வரைக்கும் வாழ்க்கை உங்களை ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கு நகர்த்தி கொண்டேதான் இருக்குமுங்க. இந்த சுழற்சி கிரகங்களால மட்டும் உருவானது இல்லைங்க. இது உங்களோட தேர்வுகளால உருவானதுங்க. நீங்க ஒவ்வொரு முறையும் புதுசா தேடினீங்க, விரைவா உற்சாகப்பட்டீங்க, நிறைவு வராத போது விலகினீர்கள். அதனாலதான் முடிவும் ஒரே மாதிரியா திரும்ப திரும்ப வந்திருக்குதுங்க. இந்த 2026ஆம் ஆண்டு வாழ்க்கை மாதிரியே மெதுவா கேள்வி கேட்கிற வருடமுங்க. உங்களை கட்டுப்படுத்த வரவில்லைங்க. உங்களோட சுதந்திரத்தை இழக்க வைக்கவும் வரவில்லைங்க. ஆனா ஒரு விஷயத்த தெளிவா உணர வைக்க வருதுங்க. எல்லா தேடலும் வெளியில இருக்காதுங்க. எல்லா மாற்றமும் இடம் மாறுவதால் வராதுங்க. இந்த வருடம் உங்க வாழ்க்கையில மாற்றம் சத்தமாக இருக்காது, ஆனால் அது ஆழமாக இருக்கும். நீங்கள் இனிமேல் ஓடிக்கொண்டே இருக்க மாட்டீர்கள். ஒரு இடத்தில் நின்று எனக்கு உண்மையிலே என்ன வேண்டும் என்று உங்களை நீங்களே கேட்க ஆரம்பிப்பீர்கள். அந்த கேள்விதான் உங்க வாழ்க்கையின் திசையை மெதுவாக மாற்றும். உங்க சுதந்திரம் தான் உங்க வலிமைங்க. ஆனா அந்த சுதந்திரம் திசை இல்லாமல் போகக்கூடாது. 2026ஆம் ஆண்டு அதை புரிய வைக்கிற வருடமுங்க. தனுசு ராசி கஷ்ட வருடங்கள் வருட வருடமா நடந்த உண்மைங்க. உங்க வாழ்க்கையில கஷ்டம் என்பது ஒரே ஒரு பெரிய விபத்தாகவோ ஒரே ஒரு நாள் உடைந்த சம்பவமாகவோ இல்லைங்க. அது மெதுவாக அமைதியாக வருடம் வருடமா உங்களுக்குள் சேர்ந்த ஒரு அனுபவம்ங்க. வெளியில பார்த்தா நீங்க சிரிப்போடு தைரியத்தோடு எதுவும் பரவாயில்லன்னு சொல்லி கொண்டு போகும் மனிதரா தெரிஞ்சிருப்பீங்க. ஆனா உண்மை என்னவென்றால் மனசுக்குள்ள அதிகமா சிந்திக்கும் மனிதர்கள் தான் அதிகமா சுமக்கிறார்கள்ங்க. நீங்க அதற்கான சரியான எடுத்துக்காட்டுங்க. 2015 முதல் 16 வரை இந்த காலகட்டம் தனுசு ராசிக்காரர்களுக்கு ஒரு உள்மன மாற்றத்தோட தொடக்கமுங்க. வெளியில பெரிய பிரச்சனை இல்லாதது போல தோன்றி இருக்கலாமுங்க. ஆனா உள்ளுக்குள்ள ஒரு கேள்வி உருவான காலம் இதுங்க. நான் போகிற பாதை சரியா, இதுல எனக்கு உண்மையிலேயே சந்தோஷம் இருக்கா அப்படிங்கிற கேள்விங்க. அந்த நேரத்துல நீங்க அதை பெருசா எடுத்துக்கொள்ளலைங்க. இப்போ இப்படித்தான் பிறகு சரியாகணும் அப்படின்னு நீங்க நினைச்சிருப்பீங்க. ஆனா அந்த கேள்விதான் பின்னாடி உங்களை நிறைய முடிவுகளை மாற்ற வைக்க ஆரம்பிச்சிருக்குமுங்க. 2017 முதல் 18 வரை இருந்த வருடங்கள்ல நீங்க அதிகமா தேடி இருப்பீர்கள். வேலை, இடம், மனிதர்கள்.
வாழ்க்கையோட நோக்கம், ஏதாவது ஒன்றுல ஒரு அர்த்தம் கிடைக்குமான்னு. வெளியில பார்த்தா நீங்க நகர்ந்து கொண்டே இருந்தது போல தெரிஞ்சிருக்குமுங்க. வேலை மாற்றம், சூழ்நிலை மாற்றம், மனநிலை மாற்றம். ஆனா அந்த நகர்வு உள்ளுக்குள்ள ஒரு நிலையில்லாத உணர்வை உருவாக்கி இருக்குமுங்க. எங்க போனாலும் ஏதோ ஒன்று குறையுது அப்படிங்கிற உணர்வு, அந்த உணர்வு தான் உங்களை அமைதியா சோர்வடைய வச்சதுங்க. 2019 இந்த வருடம் பல தனுசு ராசிக்காரர்களுக்கு நம்பிக்கை குலைந்த வருடமா இருக்குதுங்க. நீங்க நம்பிய ஒரு மனிதர், ஒரு வேலை அல்லது ஒரு கனவு எதிர்பார்த்தபடி நிறைவேறாமல் போயிருக்கலாமுங்க. நீங்க வெளியில அதை பெருசா காட்டிக்கலைங்க, பரவாயில்ல இன்னொரு வழி இருக்குன்னு சொல்லிக்கொண்டே போனீர்கள். ஆனா உள்ளுக்குள் ஒரு விஷயம் ஆழமாக பதிந்திருக்குமுங்க. எவ்வளவு முயற்சி செய்தாலும் எல்லாம் கையிலிருந்து வழுக்கி போயிடுதே அப்படிங்கிற உணர்வு வந்திருக்குமுங்க. 2020 உலகமே நிறுத்தப்பட்ட வருடமுங்க. இது வெளியில நடந்ததை விட உள்ளுக்குள்ள நடந்த மாற்றம் அதிகமுங்க. நீங்க இதுவரை ஓடிக்கொண்டே இருந்தீர்கள், அடுத்தது அடுத்ததுன்னு இந்த வருடம் உங்களை கட்டாயமாக நிறுத்தியதுங்க. நிறுத்தப்பட்ட அந்த நேரத்திலேயே உங்களுக்குள்ள அடக்கி வைத்த கேள்விகள் எல்லாம் மேலே வந்திருக்குமுங்க. நான் ஓடியது எல்லாம் எதுக்காக, நான் தவிர்த்தது எல்லாம் என்ன அப்படிங்கிற கேள்விதாங்க. இந்த வருடம் ஓடுவதுதான் எப்பொழுதும் தீர்வல்ல அப்படிங்கிறது உங்களுக்கு கற்றுக் கொடுத்துருக்குமுங்க. 2021 மீண்டும் நகர ஆரம்பித்த வருடமுங்க. ஆனா இந்த முறை பழைய உற்சாகத்தோடு அல்ல, உள்ளுக்குள்ள ஒரு எச்சரிக்கையோடு மீண்டும் அதே மாதிரி சிக்கி கொள்ளக்கூடாது அப்படிங்கிற பயமுங்க. அந்த பயம்தான் உங்களை அதிகமா யோசிக்க வச்சுதுங்க. முன்பு போல திடீர் முடிவுகள் குறைந்திருக்குமுங்க. ஆனா அதே நேரத்துல மனசு முழுசா எதிலும் இறங்க முடியாத நிலையும் வந்திருக்குமுங்க. அந்த இரட்டை நிலை தான் உங்களை உள்ளுக்குள்ள குழப்பியதுங்க. 2022 இந்த வருடம் தனுசு ராசிக்காரர்களுக்கு ஒரு ஆழமான சோர்வை கொண்டு வந்ததுங்க. வெளியில நீங்க சாதாரணமானவர்களா இருந்தாலும் உள்ளுக்குள்ள ஒரு வெறுமை, யாரிடமும் முழுசா பேச முடியாத நிலை, நான் என்ன தேடுறேனே எனக்கே தெரியல அப்படிங்கிற ஒரு உணர்வு. அந்த குழப்பம்தான் இரவுகள்ல அதிகமா யோசிக்க வச்சுதுங்க. பழைய முடிவுகள், விட்டு போன வாய்ப்புகள், எடுக்காத பாதைகள் எல்லாம் மனதுல சுழன்றி இருக்குமுங்க. 2023 இந்த வருடம் ஒரு முக்கியமான உண்மையை உங்களிடம் காட்டுச்சுங்க. எல்லா தேடலும் வெளியில கிடைக்காது, எல்லா மாற்றமும் இடம் மாறுவதால் வராது. நீங்க எவ்வளவு தூரம் ஓடினாலும் உங்களுக்குள்ள தெளிவு இல்லை. வாழ்க்கை திரும்ப திரும்ப ஒரே இடத்துக்கு கொண்டு வந்து நிறுத்துமுங்க. இந்த உண்மை வலியாக இருந்தது. காரணம், நீங்கள் சுதந்திரத்தை நேசிக்கும் மனிதர்கள்ங்க. ஆனா அந்த சுதந்திரத்துக்கே ஒரு திசை தேவை என்பதை இந்த வருடம் உங்களுக்கு உணர்த்தியதுங்க. 2026 வெளியில பெரிய மாற்றம் இல்லாத வருடம் போல தோன்றி இருக்குமுங்க. ஆனா உள்ளுக்குள்ள ஒரு முக்கியமான சிந்தனை ஓடி இருக்குமுங்க. நான் எப்போதும் தேடிக்கொண்டேதான் இருக்க போறேன்னா, நிறுத்தி கொண்டு வாழ கற்றுக்கொள்ளலாமா அப்படிங்கிற கேள்விங்க. அந்த கேள்விதான் உங்களை மெதுவா மாற்ற ஆரம்பிச்சிருக்குமுங்க. நீங்க சத்தமா பேசவில்லை, யாரையும் குறை சொல்லவில்லை. ஆனா உள்ளுக்குள்ள ஒரு நிதானம் உருவாக ஆரம்பிச்சதுங்க. 2025 இந்த வருடம் உடைக்கும் வருடம் அல்லங்க, இது உணர்த்தும் வருடமுங்க. நீங்க மெதுவா ஒரு விஷயத்தை புரிந்து கொண்டிருப்பீர்கள். உங்கள் சுதந்திரம் உங்களோட வலிமை தாங்க. ஆனா அந்த சுதந்திரம் தெளிவில்லாமல் இருந்ததால அது உங்களை சோர்வடைய வைக்குங்கிற வைக்கும் அப்படிங்கிற அந்த புரிதல் தான் உங்களை 2026க்கு தயார்படுத்தியதுங்க. இந்த எல்லா வருடங்களும் ஒரு விஷயம் மட்டும் மாறவில்லைங்க. நீங்க என்றும் விட்டுவிடலைங்க. நீங்க வாழ்க்கையை கைவிடவில்லைங்க. நீங்க தேடுவதை நிறுத்தலைங்க. அதுதான் உங்களோட உண்மையான வலிமைங்க. இப்போது பிரபஞ்சம் உங்களிடம் ஒரு புதிய கேள்வியை வைக்குதுங்க. இந்த தேடலை நீ மட்டும் வெளியில தொடரப் போகிறாயா, இல்லை இனிமேல் உன்னையே புரிந்து கொள்ள பயன்படுத்த போகிறாயா? இதற்கான பதில் தான் 2026ல உங்க வாழ்க்கை எந்த திசையில நகரும் அப்படிங்கிறத தீர்மானிக்க போகுதுங்க. பிரபஞ்சத்தோட உண்மையான செய்தி, 2026ஆம் ஆண்டு உங்க வாழ்க்கையில சத்தமா வந்து எல்லாவற்றையும் மாற்றிவிடும் வருடம் அல்லங்க. இது திடீர் அதிர்ஷ்டம் தரும் வருடமும் இல்லைங்க. ஒரே நாள்ல எல்லாம் சரியாகுங்கிற வருடமும் இல்லைங்க. ஆனா இந்த வருடம் நீங்க பல வருடங்களா ஓடிக்கொண்டே இந்த வாழ்க்கைய ஒரு இடத்துல நிறுத்தி நீ உண்மையிலே என்ன தேடுறன்னு மெதுவா கேட்கிற வருடமுங்க. அந்த கேள்வி இனிமையாக இருக்காதுங்க. சில நேரங்கள்ல குழப்பமா இருக்குமுங்க. சில நேரங்கள்ல உங்களை அமைதியாக உடைக்குமுங்க. ஆனா அதே கேள்விதான் உங்க உண்மையான திசைக்கு கொண்டு செல்ல போகுதுங்க. இதுவரை நீங்க வாழ்க்கையை தேடலோடு வாழ்ந்தவர்கள்ங்க. ஒரே இடத்துல நிற்காம, ஒரே பதில்ல திருப்தி அடையாம, இன்னும் ஏதோ இருக்கு அப்படிங்கிற உணர்வோடு நகர்ந்தவர்கள்ங்க. வேலை, மனிதர்கள், இடங்கள், கனவுகள் எல்லாவற்றிலும் ஒரு விரிவை தேடியவர்கள் நீங்க தாங்க. அதனாலதான் உங்க வாழ்க்கை ஒரே கோட்டுல நேரா நகரவில்லைங்க. நிறைய திருப்பங்கள், நிறைய மாற்றங்கள், நிறைய தொடக்கங்கள். ஆனா அந்த தொடக்கங்கள்ல எத்தனை முறை நீங்கள் உண்மையான நிறைவை உணர்ந்தீர்கள் என்பதுதான் முக்கியமான கேள்விங்க. 2026ஆம் ஆண்டு அந்த கேள்வியை உங்களுக்குள்ளேயே கேட்க வைக்கிற வருடம்ங்க. இந்த வருடம் பிரபஞ்சம் உங்களிடம் ஒரு ஆழமான உண்மையை சொல்லுதுங்க. எப்போதும் வெளியில தேடிக்கொண்டே இருந்தா உன்னை நீ தவற விடுவாய். நீங்க எப்போதும் சுதந்திரத்தை நேசித்தவர்கள்ங்க, கட்டுப்பாடு பிடிக்காதவர்கள். ஆனா அந்த சுதந்திரம் சில நேரங்கள்ல உங்களை நிலையில்லாத மனிதராகவும் மாற்றி இருக்குதுங்க. எங்கும் சோர்ந்து விடாத உணர்வு, எதிலும் முழுமையாக நிலைத்திருக்க முடியாத மனநிலை 2026ஆம் ஆண்டு அந்த பழக்கத்தை மெதுவாக கேள்வி கேட்க ஆரம்பிக்குமுங்க. இந்த வருடம் உங்களோட வேகம் குறையுமுங்க. ஆனா அது தோல்வி அல்ல, அது வந்து ஒரு முதிர்ச்சிங்க. முன்பு போல உடனடி முடிவுகள், திடீர் மாற்றங்கள் குறையுமுங்க. போய் பார்த்திடலாம், பார்ப்போம் என்ற அணுகுமுறை மெதுவாக மாறுமுங்க. அதற்கு பதிலா இது எனக்கு சரியா, இது நீண்ட காலத்துக்கு பொருத்தமா அப்படிங்கிற கேள்விகள் வருமுங்க. அந்த கேள்விகள் தான் இனிமே உங்களை தேவையில்லாத பாதைகள்ல ஓட விடாமல் காப்பாற்றுமுங்க. உறவுகள்ல 2026ஆம் ஆண்டு ஒரு முக்கியமான மாற்றத்தை கொண்டு வருமுங்க. நீங்க பல நேரங்கள்ல மனிதர்களிடமிருந்து விலகி இருப்பீங்க. காரணம் சுதந்திரமுங்க. ஆனா உண்மை என்னன்னா சில விலகல்கள் சுதந்திரத்தால் அல்ல, புரியப்படாத வழியால உருவானவைங்க. இந்த வருடம் நீங்கள் யாருடன் இருக்க விரும்புகிறீர்கள், யாருடன் இருக்க வேண்டாம் என்பதை தெளிவாக உணர ஆரம்பிப்பீர்கள். யாராவது விலகினால் அதை இழப்பாக பார்க்க மாட்டீர்கள். இது என் பாதைக்கு பொருந்தாத இடம் அப்படின்னு புரிந்து கொண்டு விடுவீர்கள்.
2026 உங்களோட மனதுல ஒரு புதிய தெளிவு உருவாகுமுங்க. நீங்க இனிமேல் எல்லாவற்றையும் அனுபவமாக மட்டும் பார்க்க மாட்டீர்கள். சில விஷயங்களை பொறுப்பா எடுத்துக்கொள்வீர்கள். சில இடங்கள்ல நிலைத்திருக்க கற்றுக்கொள்வீர்கள். இது உங்களை கட்டுப்படுத்தும் மாற்றம் அல்ல, இது உங்களை சிதறாமல் காப்பாற்றும் மாற்றம். இந்த வருடம் உங்களை உள்ளுக்குள் இருக்கும் பயமும் வெளியில வரும். நான் ஒரே இடத்தில் நின்றா என் சுதந்திரம் போயிடுமா? நான் ஒரு பாதையை தேர்வு பண்ணா மற்ற வாய்ப்புகள் எல்லாம் போயிடுமா? இந்த பயங்கள் தான் இதுவரை உங்களை தொடர்ந்து ஓட வச்சுதுங்க. 2026ஆம் ஆண்டு அந்த பயம் உண்மையா இல்ல பழக்கமா என்பதை புரிய வைக்குமுங்க. உண்மையில எல்லாவற்றையும் ஒரே நேரத்துல வைத்திருக்க முயற்சிப்பதே உங்களோட சோர்வோட காரணம்ங்கிறத இந்த வருடம் மெதுவா உணர வைக்குமுங்க. வேலை, பணம், வாழ்க்கை, நோக்கம் இந்த மூன்றிலும் 2026ஆம் ஆண்டு ஒரு முக்கியமான பாடத்தை கற்றுக் கொடுக்குமுங்க. எல்லாத்தையும் அனுபவமா பார்க்கலாம், ஆனா எல்லாவற்றையும் அப்படியே விட்டுவிட முடியாது. சில விஷயங்களுக்கு நிலைத்த உழைப்பு தேவை, தொடர்ச்சி தேவை. அந்த தொடர்ச்சியை நீங்கள் கற்றுக்கொள்ள ஆரம்பிப்பீர்கள். ஆரம்பித்தால் அது உங்களுக்கு சற்று சுமையாக தோன்றலாமுங்க. ஆனா அதே தொடர்ச்சி தான் வருடத்தோட முடிவுல உங்களுக்கு ஒரு ஆழமான நிம்மதியை தருமுங்க. பிரபஞ்சம் 2026 தனுசு ராசிக்காரர்களுக்கு சொல்ல வருவது மிகவும் தெளிவான ஒன்றுங்க. உன் சுதந்திரம் உன் வலிமை தான். ஆனா அந்த சுதந்திரத்திற்கு ஒரு திசை இல்லை என்றால் அது உன்னை சோர்வடைய வைக்குமுங்க. திசையோடு இருக்கும் சுதந்திரம் தான் உண்மையான உயர்வுங்க. இந்த வருடம் நீங்கள் மெதுவாக உங்களை தேர்வு செய்ய ஆரம்பிப்பீர்கள். ஓடுவதற்காக அல்ல, நிரூபிப்பதற்காக அல்ல, உண்மையாக வாழ்வதற்காக. இதுவரை நீங்கள் வாழ்க்கையை தேடி ஓடினீர்கள். இனிமேல் உணர்ந்து நடக்க ஆரம்பிப்பீர்கள். அந்த மாற்றம் சத்தமாக இருக்காது, ஆனால் அது நீண்ட காலம் உங்களை தாங்கும். தனுசு ராசிக்காரர்களுக்கு ஒரு வாக்குறுதி அல்லங்க, அது ஒரு அழைப்புங்க. எப்போதும் தேடிக்கொண்டே இருக்கும் பழைய வாழ்க்கையிலேயே தொடராமா, அல்லது தேடலை நிறுத்தி உண்மையான பாதையில நடக்க தொடங்கலாமா அப்படிங்கிற அழைப்புங்க. அந்த அழைப்புக்கு நீங்க தரும் பதில் தான் அடுத்த பல வருடங்களுக்கான உங்க வாழ்க்கை திசையை தீர்மானிக்க போகுதுங்க. தனுசு ராசிக்காரர்களே, 2026 பிரபஞ்சம் சொல்லும் இந்த விஷயங்களை பின்பற்றினா என்ன நடக்கும், புறக்கணித்தால் என்ன நடக்கும்? இங்கேதான் இந்த முழு பயணமும் ஒரு முக்கியமான இடத்துல வந்து நிற்குதுங்க. இதுவரை நீங்கள் கேட்டதும் உணர்ந்ததும் உங்களுக்குள் எழுந்த குழப்பங்களும் தேடல்களும் புரிதல்களும் எல்லாம் இப்பொழுது ஒரு தேர்வாக மாறுகிறது. இது எதிர்காலத்தை கனவாக வர்ணிக்கும் பகுதி அல்ல. இது இரண்டு பாதைகளை உங்கள் முன் வைத்து, இது உன் வாழ்க்கை தேர்வு, உன்னுடையது என்று பிரபஞ்சம் அமைதியாக ஆனால் உறுதியாக சொல்லும் தருணம். நீங்கள் இதுவரை புரிந்த உண்மைகளை மெதுவாக வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்த ஆரம்பித்தால் மாற்றம் ஒரே நாளில் வெளியில் தெரியாது. யாரும் நீ இப்போ ரொம்ப மாறிட்ட என்று உடனே சொல்ல மாட்டார்கள். ஆனால் உங்களுக்குள் ஒரு பெரிய மாற்றம் நடக்கும். இதுவரை எங்காவது போய் சேர்ந்தால்தான் வாழ்க்கை நடக்கிறது என்ற உணர்வில் இருந்த நீங்கள் இனிமேல் நான் நின்ற இடத்திலே வாழ்க்கை உருவாகலாம் என்ற புரிதலுக்கு வருவீர்கள். அந்த புரிதலே உங்க வாழ்க்கையில் முதல் பெரிய திருப்பம். முதலில் உங்கள் மனநிலை மாறும். முன்பு போல எதையாவது இழந்துட்டோமா, ஒரு வாய்ப்பை தவற விட்டுட்டோமா என்ற பயம் குறையும்.
எல்லாவற்றையும் அனுபவிக்க வேண்டும், எல்லாவற்றையும் பார்த்துவிட வேண்டும் என்ற அவசரம் தளரும். அதற்கு பதிலாக எனக்கு உண்மையிலே எது தேவையா என்ற கேள்வி உள்ளுக்குள் தெளிவாக ஒலிக்க ஆரம்பிக்கும். அந்த கேள்விக்கு பதில் தேடும் போதுதான் நீங்கள் உண்மையாக சுய நினைவுக்கு வர ஆரம்பிப்பீர்கள். உறவுகளில் நீங்கள் இனிமேல் எல்லோரிடமும் ஒரே மாதிரி திறந்த மனதோடு இருக்க மாட்டீர்கள். முன்பு போல உடனே பழகி, உடனே நம்பி, உடனே எல்லாவற்றையும் பகிர்வது குறையும். யார் உங்கள் சுதந்திரத்தை மதிக்கிறார்கள், யார் உங்கள் மனதின் ஆழத்தை புரிந்து கொள்கிறார்கள் என்பதை கவனிக்க ஆரம்பிப்பீர்கள். அந்த கவனிப்பின் மூலமாக தேவையில்லாத உறவுகள் மெதுவாக உங்கள் வாழ்க்கையிலிருந்து விலக ஆரம்பிக்கும். அதற்காக நீங்கள் யாரையும் தள்ள வேண்டியதில்லை, சண்டை போட வேண்டியதில்லை. உங்கள் வளர்ச்சிக்கே பொருந்தாத இடங்கள் தானாகவே விலகும். வேலை மற்றும் வாழ்க்கை நோக்கம் பற்றிய விஷயங்களில் இது திடீர் பெரிய வெற்றி தரும் பாதை அல்ல. ஆனால் ஒரு விஷயம் நிச்சயம், இனிமேல் நீங்கள் சிதற மாட்டீர்கள். ஒரே நேரத்தில் எல்லாவற்றையும் முயற்சி செய்து எதிலும் முழுமையில்லாமல் சோர்வடைய மாட்டீர்கள். ஒரு திசையை தேர்வு செய்து அதில் நிலைத்த முயற்சி செய்வீர்கள். அந்த நிலைத்த தன்மைதான் வருடத்தின் முடிவில் உங்களுக்கு ஒரு ஆழமான நம்பிக்கையையும் மன நிம்மதியையும் தரும். மிக முக்கியமாக உங்கள் மன அமைதி அதிகரிக்கும். முன்பு போல நான் சரியான இடத்தில்தான் இருக்கேன் அப்படின்ற சந்தேகம் குறையும். நான் ஏதாவது தவறை விட்டுட்டேனா என்ற எண்ணம் மெதுவாக விலகும். அந்த இடத்தில் ஒரு புதிய உணர்வு பிறக்கும். இப்போ நான் ஓடல, நான் நடக்கிறேன். இந்த உணர்வு தான் தனுசு ராசிக்காரர்கள் பல வருடங்களாக தேடிய உண்மையான விடுதலை. அது வெளிநாடு அல்ல, அது வேலை மாற்றம் அல்ல, அது மனிதர்கள் அல்ல, அது உங்களுக்குள்ளே உருவாகும் நிலைத்த தெளிவு. ஆனா தனுசு ராசிக்காரர்களே, நீங்கள் இந்த உண்மைகளை புறக்கணித்தால் என்ன நடக்கும் என்பதும் உங்களுக்கு புதிதல்ல. அது நீங்கள் ஏற்கனவே பலமுறை நடந்த பாதைதான். மீண்டும் புதிய தேடுதல், மீண்டும் புதிய தொடக்கம், மீண்டும் அதே ஆர்வம், அதற்கு பிறகு மெதுவாக வரும் சலிப்பு, இது கூட என்னை நிறைவு செய்யலையே என்ற உணர்வு, மீண்டும் அடுத்ததை தேடும் மனநிலை, மீண்டும் அதே வாழ்க்கை சுழற்சி, வேகமான தொடக்கம், ஆழமில்லாத திருப்தி, மெதுவான சோர்வு. உள்ளுக்குள் கேள்விகள், நான் எங்கே போய்கிட்டு இருக்கேன், எனக்கு உண்மையிலே என்ன வேணும், நான் எதற்காக இவ்வளவு ஓடுறேன்? இந்த கேள்விகள் புதியவை அல்ல. நீங்கள் ஏற்கனவே பலமுறை கேட்ட கேள்விகள். பிரச்சனை என்னன்னா, நீங்க அந்த கேள்விகளுக்கு வெளியில பதில் தேடுகிறீர்கள், இடங்களில், மனிதர்களில், சூழ்நிலையில். ஆனால் பதில் அங்கே இல்லை. பதில் உங்கள் நிலைத்த முடிவுகளில் தான் இருக்கிறது. அதை நீங்கள் பார்க்க மறுத்தால் மீண்டும் அதே பாடத்தை உங்களுக்கே சொல்லும் இந்த பாதையில் நீங்கள் மெதுவாக சோர்வடைவீர்கள். வாழ்க்கை உங்களை கட்டுப்படுத்துகிறது போல தோன்றும். ஆனால் உண்மை என்னவென்றால் நீங்கள் ஒரு திசையை தேர்வு செய்ய மறுப்பதால் தான் அந்த சோர்வு வருகிறது. இந்த இரண்டு பாதைகளிலும் எதை தேர்வு செய்வது என்பது முழுக்க முழுக்க உங்களிடம்தான் இருக்குதுங்க.
ஒன்று உங்களை நிலைத்த தெளிவுக்கும் மன நிம்மதிக்கும் உண்மையான வளர்ச்சிக்கும் அழைத்து செல்லும். மற்றொன்று உங்களை முடிவில்லாத தேடலுக்குள் மீண்டும் தள்ளும். பிரபஞ்சம் உங்களை கட்டாயப்படுத்தவில்லை, அது உங்களுக்கு ஒரு கண்ணாடியை மட்டும் காட்டுகிறது. இந்த பகுதி ஒரு முடிவு போல தோன்றலாம், ஆனால் உண்மையில் இதுதான் தனுசு ராசிக்காரர்களுக்கான உண்மையான ஆரம்பம். ஜோதிடத்தை பற்றி பேசும்போது அதிர்ஷ்டம் வரப்போகுது, நல்ல காலம் ஆரம்பம், வெற்றி நிச்சயம் என்று பலர் சொல்லுவார்கள். அந்த வார்த்தைகள் கேட்க இனிமையாக இருக்கும், ஒரு நிமிடம் மனசுக்கு ஆறுதலாகவும் இருக்கும். ஆனால் உண்மையிலேயே அதிர்ஷ்டம் என்றால் என்ன? அது வானத்திலிருந்து திடீரென்று விழும் ஒரு பரிசா, அல்லது எந்த முயற்சியிலும் இல்லாமல் கிடைக்கும் ஒரு சலுகையா? இந்த கேள்வியை ஆழமாக யோசிப்பவர்கள் தான் உண்மையில் வாழ்க்கையை மாற்ற ஆரம்பிப்பார்கள். தனுசு ராசிக்காரர்களே, அந்த மாதிரி யோசிக்கிறவர்கள் நீங்க தாங்க. உண்மையை சொன்னா அதிர்ஷ்டம் என்பது தனியாக எங்கும் கிடப்பதில்லை. அது உங்கள் முயற்சியோடு, உங்கள் கடின உழைப்போடு, உங்கள் ஒழுக்கத்தோடு, உங்கள் தொடர்ச்சியோடு சேர்ந்து உருவாகும் ஒரு நிலை. ஒருவர் உங்களை பார்த்து இவனுக்கு எல்லாம் ஈஸியா நடக்குது என்று சொன்னால் அந்த ஈஸியின் பின்னால் எவ்வளவு உழைப்பு, எவ்வளவு தியாகம், எவ்வளவு மௌன போராட்டம் இருக்கிறது என்பதை அவர்கள் பார்க்க மாட்டார்கள். ஆனால் பிரபஞ்சம் பார்க்கும், அதைத்தான் அது கணக்கில் எடுக்கும். உங்கள் இயல்பே பெரிய பார்வை கொண்டது. நீங்கள் சின்ன விஷயங்கள்ல சிக்கிக்கொள்ள விரும்பாதவர்கள். வாழ்க்கை என்பது ஒரு பயணம், ஒரு தேடல், ஒரு அனுபவம் அப்படின்னு நினைப்பவர்கள். அதனால தான் பல நேரங்கள்ல நீங்க இன்னும் நல்லதா ஏதாவது இருக்கே என்ற எண்ணத்துல இப்போ கிடைக்கிற வாய்ப்புகளை முழுமையா பயன்படுத்தாமல் விட்டிருக்கலாம். அது தவறல்ல. ஆனால் தொடர்ச்சியாக அப்படி நடந்தால் வாழ்க்கை ஒரு இடத்தில் நின்று போன மாதிரி உணர்வு வரும். அந்த உணர்வு தான் கடந்த சில வருடங்களை உங்களை உள்ளுக்குள்ளேயே குழப்பி இருக்குமுங்க. பல நேரங்கள்ல நீங்க நினைச்சிருப்பீங்க, நான் முயற்சி பண்றேன், ஆனாலும் ஏன் உடனே பலன் தெரியல, நான் தவறான பாதையில இருக்கேனா, எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு தாமதம்? இந்த கேள்விகள் உங்களை பல இரவுகள்ல தூங்க விடாமல் செய்திருக்கலாமுங்க. ஆனா இங்க ஒரு உண்மை இருக்கு. தனுசு ராசிக்காரர்களோட வாழ்க்கையில மாற்றம் திடீரென்று சத்தமாக வராது. அது மெதுவாக ஆனால் உறுதியாக வரும். காரணம், நீங்க அனுபவத்திலிருந்து கற்றுக்கொள்ள வேண்டியவர்கள். விழுந்து எழுந்து புரிந்து கொண்டு திசையை திருத்தி அப்புறம் முன்னேறுகிறவர்கள். அதிர்ஷ்டம் என்ற ஒன்றை மட்டும் நம்பி எல்லாவற்றையும் அதிலே விட்டு விடுவதுதான் மனிதன் செய்யும் பெரிய தவறுங்க. இப்போ நடக்கல, அப்புறம் நடக்கும், காலம் வரட்டும்னு சொல்லி இன்றைய நாளை வீணாக்குவதுதான் வாழ்க்கையை தாமதப்படுத்துதுங்க. பிரபஞ்சம் ஒருபோதும் இப்போ இல்லை அப்புறம்னு சொல்லி காத்திருக்காது. நீங்க இப்ப என்ன பண்றீங்களோ அதற்கேற்பத்தான் அது நாளைய உருவாக்குமுங்க. இப்போ உங்க வாழ்க்கை நிலைமை சரியா இல்லாம இருக்கலாம், பணம் பற்றிய கவலை இருக்கலாம், வேலை பற்றிய குழப்பம் இருக்கலாம், உறவுகள்ல ஒரு வெறுமை இருக்கலாம். ஆனா இதை ஒன்று மட்டும் புரிந்து கொள்ளுங்கள், இது நிரந்தரம் அல்ல, இது ஒரு நிலை. அந்த நிலையை மாற்றும் சக்தி உங்களுக்குள்ளேயே இருக்குதுங்க. 2026 தனுசு ராசிக்காரர்களுக்கு பிரபஞ்சம் சொல்லும் ஒரு முக்கியமான விதி, பணம் பேசப்படும் விஷயம் அல்ல, அமைதியாக நிர்வகிக்க வேண்டிய விஷயமுங்க. இதுவரை நீங்க நல்லது செய்தது கூட சொல்லி செஞ்சிருக்கலாம். யாருக்கும் உதவி செய்தீர்கள், யாருக்காக தியாகம் செய்தீர்கள், யாருக்காக தாங்கினீர்கள் அப்படி என்று. ஆனா 2026 நல்லது கூட அமைதியாக செய்யப்பட வேண்டுமுங்க.
சொல்லி செய்த நல்லதை விட மௌனமா செய்த நல்லதுக்கு தான் பலன் திரும்ப வருமுங்க. இந்த வருடம் உங்கள் மௌனம் தான் உங்க சக்திங்க. உங்க எல்லைகள் தான் உங்க பாதுகாப்புங்க. இந்த வருடம் எல்லோரையும் சந்தேகிக்க சொல்லவில்லைங்க. ஆனா எல்லோரையும் நம்பவும் வேண்டாம் என்று மட்டும் சொல்லுதுங்க. குறைவான பேச்சு, தெளிவான எல்லைகள், தேர்ந்தெடுத்த மனிதர்கள், இதுவே 2026 உங்க வாழ்க்கையை பாதுகாக்கிற வட்டமுங்க. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.